நான் கட்டி காத்த பால்வாடி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கணும்.
பால்வாடி நீங்க நடத்திட்டாலும் புழு புழுந்தே இருக்கும்.
ஏண்டா தங்கப்பாட்டி, நீங்களாவது போகாம இருக்க வேலியை வெட்டி அடைக்க வேண்டியதானடா?
என்னது?
சா, கொஞ்ச நேரம் நான் இல்லை தந்தோளம் பண்ணிட்டாங்களே.
இனிமே வரும்போது ரெண்டு கம்பியோட வந்துருங்க, இதுல வச்சு அடைக்கிறதுக்கு.
ஆமா, நீ பெரிய நயன்தாரா ஷூட்டிங் வந்துட்டு உன்னை பார்க்க வேடிக்கை வைக்க.
ஆமா, நீங்க பெரிய அஜித் குமார் உங்களை பாக்குறதுக்காக அப்படியே வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஓ, உன் மண்டையை பார்த்தா எனக்கு சிரிப்பு தேவை வருது. தேன்றாட்டு உன் மண்டை தேன்றாட்டு மாதிரி.
எதுக்கு என் மண்டையை பாக்குற? ஆளுகளையும் மண்டைகளை பாரு, மண்டையை எதுக்கா பாக்குற?
ஏய் ஜெயபிரியா, அடி பேர் சொல்ல கொஞ்சம் அடி அடி.
கொல்லந்துருவே. என்ன ராதாகிருஷ்ணா பேரு எதுக்கே வச்சிருக்காங்க? சொல்ற தனியா வச்சிருக்காங்க.
இங்க வாடி வாடி.
வாடியா? நான் எனக்கு உனக்கு பொண்டாட்டியா? வாடி.
ஏய், 3 மணி வரைக்கும் என் பொண்டாட்டி. அதுக்கப்புறம் நீ கண்டன லாரியில் கூட ஏறிப்போ. வா வா, கொஞ்சம் அந்நிய ஒன்னியமா இருந்தீங்கன்னா கோட்டை மேட்டில் அப்பம் போடுவேன். அவன் சுப்பையா உனக்கு வாங்கி தருவேன். இல்லைன்னா உன் அப்பத்தை கடிச்சு தின்று விடுவேன்.
இப்படிலாம் பேச தெரிஞ்சுதான் நான் வீட்டுல வச்சு.
ஏ வாழ, அப்பத்தான் இளைஞர்கள் வண்டி ஓட்டும் போது உன்னே.